வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் மின்கட்டண உயர்வை கண்டித்தும் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்பட்டு வரும் துவரம்பருப்பு, எண்ணெய் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி பேசுகையில், திமுக அரசு மூன்று முறை மின்கட்டணத்தை உயர்த்தி இருப்பதாகவும், எம்பி தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் ஸ்டாலின் மின்கட்டண உயர்வை அறிவித்திருப்பதாகவும், மின்கட்டணத்தை பார்க்கும் போது ஷாக் அடிக்கவில்லை, தூக்கி அடிப்பதாகவும், பேருந்து கட்டணம் உயர்ந்து இருப்பதாகவும், நியாய விலை கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதில்லை, நியாய விலை கடைகளில் எந்த பொருளும் கேட்டாலும் இல்லை என கூறுகிறார்கள். விலைவாசி அனைத்தும் உயர்ந்து உள்ளது. சொத்து வரி, தண்ணீர் வரி, குப்பை வரி அனைத்தும் உயர்ந்துள்ளது. வாக்களித்த மக்கள் அனைவரும் கதறுவதாகவும், நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்ற காரணத்தால் இருநூறு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவோம் என திமுகவினர் கூறுகின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. நாடாளுமன்ற தேர்தல் மத்தியில் மோடி வர வேண்டுமா, ராகுல் காந்தி வர வேண்டுமா என நினைத்து தமிழக மக்கள் வாக்களித்தனர். அதிமுகவிற்கு அளிக்கும் வாக்கு டெல்லியில் தீர்மானிக்காது என நினைத்து தமிழக மக்கள் வாக்களித்து இருப்பதாகவும், தமிழக மக்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் மனதில் வைத்து வாக்களிப்பதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் குடும்ப தலைவிக்கு மத்திய அரசிடமிருந்து நிதியை பெற்று குடும்ப தலைவிக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் எனவும் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி கூறினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சி நிர்வாகிகளும் மற்றும் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். விருதுநகர் செய்திகளுக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது, தமிழ்நாட்டு மக்கள் எண்ணமெல்லாம் பேக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது. தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்கள்லாம் பேக்கடிக்குது.
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடே இருண்டு போச்சு.
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு. விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடே இருண்டு போச்சு.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே, தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே, தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.